Welcome to Sugan Spot. இப்போ பார்த்துட்டு இருக்கோட டாப் ப்ரைஸ் கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். வெறும் 100 ரூபா மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்து நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டாப் கலெக்ஷன்ஸ்லாம் வெறும் 150 ரூபா மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நம்ம மதுரை விளக்கு தூண் ஏரியாவில் ஃபேமஸ் ஜிகர்தண்டா இருக்கும். ராம்ராஜ் காட்டன் நியூ ஷோரூம் இருக்குது. அதுக்கு டேரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் லொக்கேட் ஆகிருக்கு ஸ்ரீ ரிதி சிதி ஃபேஷனுங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தீபாவளி முடிஞ்சாலுமே நம்ம ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணுற டாப் கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமான ஆஃபரோட கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமாக பெண்களுக்கான ஃபேவரட் ஷாப்பாகவே மாறிடணும்னு சொல்லுவேன் ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால். ஏன்னா வார வாரம் ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரே கடை ரிதி சிதி ஃபேஷன் மட்டும்தாங்க. ஒவ்வொரு ஆஃபருமே உங்களுக்கு குவாலிட்டியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும். இந்த நச்சுன்னு ஒரு 4 ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க தீபாவளி முடிஞ்சாலும் உங்களுக்காகவே. வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷனை பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல் அண்டு ஹோல்சேலுமே அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வெறும் 100 ரூபா டாப்பு மட்டும்தாங்க. எந்த டாப் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு 100 ரூபா மட்டும்தான். இதில் என்னென்ன சைஸஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா XL and XXL ரெண்டு சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேணாலும் இப்படியே வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெறும் 100 ரூபா மட்டும்தான். காட்டன், ரயான், சிந்தட்டிக்னு எல்லா ஃபேப்ரிக்லேயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரெகுலர் வேர் யூஸுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு டாப் நான் கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை, கிளாத் வைஸுமே சூப்பராக தான் இருக்குது. 100 ரூபாய்க்கு யாருங்க டாப் கொடுப்பா? இவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸு. வித் ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க, வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாங்க. காலேஜ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரெகுலர் வேருக்கு செம்ம சூப்பராக இருக்கும். 100 ரூபா டாப்பில் வந்துட்டு XL and XXL ரெண்டு சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வெறும் 100 ரூபா மட்டும்தான். வீடியோவில் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸை கூட நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். டேரெக்டாகவும் விசிட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பீஸ் கூட தாராளமாக வாங்கிக்கிறலாம். இப்போ ரெகுலராக நீங்கள் காலேஜ் போகிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா தினமும் ஒரு ஒரு டாப் வித்தியாசமாக போட்டுக்கலாம். 100 ரூபானா ரெகுலர் வேர் யூஸுக்குமே செம சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு துணி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். டிரான்ஸ்பரண்ட்டாக கூட இல்லை. தண்ணியில் போடும்போது காட்டன்னா இன்னும் கொஞ்சம் இருக தான் செய்யும். Sleeveless, open top, umbrella top, collar neck, round நெக்குன்னு எல்லா டைப்லேயுமே இந்த 100 ரூபா டாப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரெண்டு சைஸஸ்க்கு சொல்லியிருக்கேன், XL and XXL தான். உங்களுக்கு சாம்பிள் கலர் அண்டு டிசைன்ஸ் தான் காமிக்கிறோம். ஒவ்வொரு டிசைன்ஸில் இருந்து ப்ளைனாகவும் இருக்குது, ஃப்ளோரல் டிசைன்ஸில் இருக்குது, ஸ்டோன் வச்சதும் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு நான் வந்து சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன் 100 ரூபா டாப்பில்.
இதுலேயுமே நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போதும் வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாகவுமே நீங்கள் விசிட் பண்ணி தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளாக இருக்கனால நீங்கள் ஒரு பீஸ் கூட தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150 தான். எந்த டாப் எடுத்தாலும் 180 ரூபா மட்டும்தான். இதுலேயும் எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் வரும். உங்களுக்கு சைடு ஓப்பனும் இருக்குது, அம்பர்லாவும் இருக்குது. நான் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கூட காமிக்கிறேன். டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்காது, கொஞ்சம் திக்கான ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். குவாலிட்டியான டாப் மட்டும்தான். வெறும் 100 ரூபாய், 80 ரூபா, 250 ரூபா, 150 ரூபான்னு இந்த மாதிரி டாப் கொடுக்குறவங்கள்ட்ட நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒன்று சீக்கிரமே ஃபேட் ஆயிரும், இல்லை சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுருங்கும். இங்கே வந்து உங்களுக்கு குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். தரமான குவாலிட்டியில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்னென்னா ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ் தான். ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ரெகுலர் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சைடு ஓப்பன் டாப் இருக்குது, அம்பர்லா டாப் இருக்கும். அம்பர்லா கட்டிங்லேயே உங்களுக்கு சைடு ஓப்பன் டைப்லேயுமே கொடுத்துட்ருக்காங்க. ஆலியா கட் மாடலும் இருக்குது. 3/4 ஹேண்டோட வரும், ஸ்டோன் வச்சதும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. நான் சாம்பிள் பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். ஃபேன்சி டாப் ரேட் வந்து 400ல் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இது மேக்ஸிமம் 900 ரேஞ்ச் வரைக்குமே ஃபேன்சி டாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸஸுமே உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு ஃப்ரீ சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. ஃபேன்சி டாப் கலெக்ஷன்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு ப்ரீமியமான ரேஞ்சிலே கிடைக்கும். ஷோரூமில் போய் ஃபேன்சி டாப்ஸ்லாம் நீங்கள் நார்மலாக இந்த எம்ப்ராய்டரி டாப்பாக இருக்கட்டும், இல்லை நார்மல் ஸ்டோன் ஒர்க்கு டாப்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா 800 900 ரேஞ்சில் கொடுப்பாங்க. இவங்கக்கிட்ட ஜஸ்ட்டு உங்களுக்கு 400 சம்திங்லேயே ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு டாப் கலெக்ஷன்ஸும் பாருங்கள். இப்போ எம்ப்ராய்டரி இருக்குன்னா 3/4 ஹேண்ட்னா ஹேண்டுக்கும் எம்ப்ராய்டு வந்துடும். ஸ்டோன் ஒர்க்குனா ஒவ்வொரு ஹேண்டுலேயுமே வந்து டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான் உங்களுக்கு வரும். ரெகுலர் ஒர்க்கு, ஆஃபீஸ்க்கு, ஐடியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்கும். நீங்கள் 1000 2000ன்னு ஒரு டாப் மட்டும் செலவு பண்ணி நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே எங்கிட்ட தாராளமாக வாங்கிக்கலாம். நான் fancy top collection sample pieces மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வெறும் 80 ரூபாயிலேருந்தே இவங்கக்கிட்ட டாப் கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சேனல் பேரை சொல்லி நீங்கள் 80 ரூபாய்க்கு கூட டாப் வாங்கிக்கிறலாங்க. 80 ரூபாய் டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். எஸ் சைஸு, எம் சைஸ் மட்டும்தான். 100 ரூபா டாப்பில் இருந்து தான் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு உங்களுக்கு ரெண்டு சைஸ் கிடைக்கும். 100 ரூபாய்க்கு இருக்குது, 150 ரூபாய்க்கு இருக்குது. ஃபேன்சி டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 400லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இவங்கக்கிட்ட அது மட்டும் இல்லைங்க, co-ord set, 2 piece set, 3 piece செட்டுமே அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் அதுவுமே உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் வித் ப்ரைஸோடு காமிக்கிறேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது எல்லாமே ஃபேன்சி டாப்பில் ஓரளவு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். 2 பீஸ் செட்டு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். 2 பீஸ் செட்டு எல்லாமே இவங்கக்கிட்ட வெறும் 500 மட்டும்தான். எந்த செட்டு எடுத்தாலும் 500 மட்டும்தான். ஃப்ளோரல் டிசைன்ஸ்லையும் இருக்குது, இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது, ஸ்டோன் வச்சதும் இருக்குது. ஸ்டோன் வச்சது அப்படின்னா இந்த மாதிரி ரெகுலர் வேருக்கு நீட்டாக சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். XL double XLன்னு எல்லா கலருமே உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. ஸ்மால் சைஸும் இருக்குது, பிக் சைஸுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம் என்னென்ன சைஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. திக்கான ஃபேப்ரிக்கில் தான் இதுவுமே இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்களேன், ரெகுலர் வேர் யூஸுக்கு பேண்ட்டுமே உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட்டில் வந்துடும். அட்ஜஸ்டபிள் டைப்பு தான், எலாஸ்டிக் இருக்கனால யார் வேணாலுமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். 2 பீஸ் செட்டு தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போகுது. அதுலேயுமே இந்த மாதிரி கோஆர்ட் செட்டு வந்துட்டு இன்னுமே ட்ரெண்டிங்காகவும் இருக்குது. We neck பேட்டர்னில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ரவுண்ட் நெக் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கே வந்துடும் நெக் பேட்டர்னுக்கு. இதுவுமே எந்த செட்டு நீங்கள் எடுத்தாலும் வெறும் 500 மட்டும்தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் பீசஸ் அண்டு கலர்ஸ் மட்டும்தான். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட தாராளமாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. மீண்டும் மீண்டும் உங்களுக்காக சொல்கிறேன், தீபாவளி முடிஞ்சாலுமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி 2 பீஸ் செட்டு கலெக்ஷன்ஸ் எதை எடுத்தாலுமே வெறும் 500 மட்டும்தான். ப்ரீமியமான இருக்க குவாலிட்டியில் இருக்கக்கூடிய 3 பீஸ் செட்டெல்லாம் நீங்கள் ஷோரூமில் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு விலையை நான் சொல்லணும்னு தேவையில்லை. ஆன்லைனில் செக் பண்ணிக்கிட்டு கூட தாராளமாக இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறதுலாம் 3 பீஸ் செட்டு கலெக்ஷன்ஸ். இதுவுமே ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒவ்வொரு கலர்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். இந்த ஷாப்பில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன்ல. உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குதுன்னு மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து 3 பீஸ் செட்லேயுமே உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு சாம்பிள் பீசஸ் தான் ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே. நெக் பேட்டர்னில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டைப் வந்துடும். இது 3/4 ஹேண்டாக இருக்கும். பேண்ட்டு அட்ஜஸ்டபிள் டைப் தான், ஸ்ட்ரைட் கட்டில் வந்துடும். இதோட ஹைலைட்டே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிண்டட் சால் தான். இப்போ கிராண்டான ஃபங்க்ஷன்ஸுக்கு போகணுன்னா சிம்பிளாக இந்த நீங்கள் ஒரு சுடிதார் மட்டும் வேர் பண்ணிட்டு போனாலே செம்ம லுக்கு கொடுக்கும். 3 பீஸ் செட்டெல்லாம் உங்களுக்கு வரும் 550லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் இந்த கடையோட ப்ரைஸே 900 தாங்க. நீங்கள் வெறும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டாப்பெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஆஃபர் முடிகிற வரைக்கும் மட்டும் இல்லைங்க, வாரம் வாரம் புதுசு புதுசாக ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ஆஃபர் மலையில் தாராளமாக நனையலாம். 3 பீஸ் செட்லேயே உங்களுக்கு 3D பிரிண்டலும் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் ஷால் இருக்க மாதிரி டைப் இருக்குது. லெகின்ஸ்லாம் யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கங்க. செம்ம சூப்பரான லெகின்ஸு உங்களுக்கு நல்ல திக்காக குட்டு ஃபேப்ரிக்லேயே இருக்கும். எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. XL and XXL சைஸஸில் எந்த பீஸ் நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் 75 மட்டும்தாங்க.
பண்டிலாக ஹோல்சேலுக்கு எடுக்கும்போது நீங்கள் ஒரு பீஸ் வாங்குறீங்கன்னா வெறும் 100 ரூபாய் கொடுத்தே வாங்கிக்கிறலாம். வீடியோவில் சொன்ன ஆஃபர் எல்லாம் இந்த ஒரு வார ஆஃபர் மட்டும்தாங்க. அடுத்தடுத்து இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸை கொண்டு வந்துட்டே தான் இருப்போம். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க SuganSpot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.